Welcome to Andhra சமையல். வெண்டைக்காய் பஜ்ஜி செய்ய போகிறேங்க, வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க பஜ்ஜி செய்கிறதுக்கு. ஒரு கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன். இந்த கடல மாவில் வந்து நான் நானே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு கிலோ கடலப்பருப்புக்கு நூறு பச்சரிசி போட்டு மிக்சியில் அரைச்சின்னு வந்த மாவுங்க இது. இதில் நான் காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். தேவையானப்போ நம்ம எடுத்து நம்ம பஜ்ஜி, போண்டா, ஆனியன் பக்கோடா அந்த மாதிரி எதனா செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானதுக்கு ஒரு கப்பு கடல மாவு எடுத்துருக்கேங்க. வாங்க செய்யலாம். வெண்டைக்காவை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க பஜ்ஜி செய்கிறதுக்கு. நல்லா லெவலாக ரெண்டு ஒரு வெண்டைக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ம் ஸ்டோவ் பற்ற வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம மாவு பஜ்ஜிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பஜ்ஜி மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இட்லி சோடா போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் பஜ்ஜி வந்து அப்பளம் மாதிரி வரும், சாஃப்டாக வராதுங்க. அதனால நம்ம வந்து இட்லி மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோன்னா பஜ்ஜி நல்லா சாஃப்டாக நல்லா வரும். மாவு நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ நம்ம பஜ்ஜி சுட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இந்த பஜ்ஜிக்கு இந்த மாவில் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா தடவி எண்ணெயில் விட வேண்டியது தான். மிளகா பஜ்ஜி மாதிரி டேஸ்ட்டுக்கே இருக்குங்க வெண்டைக்காய் பஜ்ஜியும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்லேயும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறப்போ பசங்க நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. இப்போ அடிக்கடிக்க இந்த வெண்டைக்காய் பஜ்ஜியை கேட்குறாங்க பசங்க, நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்தாச்சு. மிளகா பஜ்ஜி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. வெண்டைக்காய் பஜ்ஜிக்கு இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் எதுவும் தெரியாதுங்க. சாப்பிட சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக பஜ்ஜி தயாராகிடுச்சு. சாப்பிட சூப்பராக இருக்குங்க வெண்டைக்காய் பஜ்ஜி. மிளகா பஜ்ஜி மாதிரியே சூப்பராக இருக்குது வெண்டைக்காய் பஜ்ஜி. இதுக்கு சட்னி, டொமேட்டோ சாஸ் எதனா தொட்டு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து வெங்காயம் சட்னி இருக்குது வீட்டில், வெங்காயம் சட்னி வைக்கிறேன். கொஞ்சம் டொமேட்டோ சாஸு வச்சுக்கலாங்க. டொமேட்டோ சாஸு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் பஜ்ஜி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் தெரியும் வெண்டைக்காய் பஜ்ஜி அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த பஜ்ஜியை வந்து சட்னியில் தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டா இன்னும் எக்ஸலண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்த்து தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.